வருகிற அக்டோபர் 1, 2 இந்த aayutha poojai, sarawathi poojai மற்றும் விஜயதசமி, இந்த மூன்றினுடைய வழிபாட்டு முறை என்ன, என்னெல்லாம் நம்ம அன்னைக்கு செய்யணும்?
அதாவதுமா நவராத்திரியிலேயே வந்து பாத்தீங்கன்னா சரஸ்வதி தேவிக்குன்னு வழிபாடு செய்யக்கூடிய நவராத்திரியை தான் நம்ம சாரதா நவராத்திரி என்று சொல்லுவோம். அந்த சாரதா நவராத்திரியினுடைய மிக முக்கியமான கொண்டாட்டத்திற்குரிய நாள் தான் இப்ப நீங்க சொல்லிய அந்த aayutha poojai, sarawathi poojai, விஜயதசமி, இது அனைத்தும் வரக்கூடிய நாள். பொதுவா விஜய அப்படின்னாலே இந்த இடத்துல வெற்றி அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா நார்மலா ஸ்ரீ வித்தையில என்ன சொல்லுவாங்கன்னா, அம்பாள் வந்து அசுரனை வதம் செய்து வெற்றியை கொண்டாடிய நாளை தான் நம்ம வந்து என்ன பண்றோம்னா விஜயதசமி அப்படின்னு சொல்றோம். ஒரு மனிதனுக்கு இந்த பூ உலகில் வாழ்வதற்கு எது ரொம்ப முக்கியம் அப்படின்னா அறிவு ரொம்ப முக்கியம். ஏன் இந்த நவராத்திரி வந்து அதிகமா கொண்டாடப்படுகிறது அப்படின்னா, கல்வி, செல்வம், வீரம். இந்த கல்வி எங்கு எடுபடும் அப்படின்னா பூலோகத்தில் தான் எடுபடும். செல்வம் எங்கு செயல்படும் அப்படின்னா பூலோகத்தில் தான் செயல்படும். உடல் சார்ந்த வீரம் எங்கு செயல்படும் அப்படின்னா பூலோகத்தில் தான் செயல்படும். அப்போ இந்த மூன்றுமே பூமியில் வாழக்கூடிய ஒரு அத்தியாவசியமான நிலையில் இருப்பதினால் இந்த மூன்று செயலுக்குரிய பலனை நமக்கு கொடுக்கக்கூடிய நாள் தான் இந்த நவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்றோம்.